தமிழ்நாட்டினுடைய பதிமூன்று திட்டங்களை ஒன்றிய அரசாங்கம் கணக்கெடுத்திருக்கின்ற, ஒன்றிய அரசாங்கம் நமக்கு தந்திருக்கின்ற பொருளாதார ஆய்வறிக்கை, வருடா வருடம் பட்ஜெட் சமர்ப்பிக்கப்படும் பொழுது, நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் பொழுது அதிலே என்னென்ன திட்டங்கள் நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு மிக முக்கியமான திட்டங்கள் என்று பதியப்படும். அந்த வகையிலே நம்மை வஞ்சிக்கின்ற ஒன்றிய பாஜக அரசு நிகழ்ச்சி துவங்குவதற்கு முன்பாக நாங்கள், நானும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு மக்களுக்கு, தமிழ் இனத்திற்கு இந்த பாஜக அரசாங்கமும் அதிமுக அடிமைகளும் சேர்ந்து எவ்வளவு பெரிய அல்வாவை நிதிநிலை அறிக்கையாக கிண்டி கொடுத்தார்கள் என்பதை உங்களுக்கு சொன்னோம். தமிழ்நாட்டிற்கு என்று எந்த விதமான திட்டமும் கிடையாது. பன்னெடுங்காலமாக தமிழ், தமிழ் இனம் என்கின்ற தனித்ததொரு குணத்தோடு திராவிட குழு நாங்கள் என்று பெருமையோடு முழங்கி வருகின்றவர்கள் மட்டுமல்ல, அதற்கு ஒவ்வொரு அடியிலும் நம்மை நாமே உறுதிப்படுத்தி நிரூபித்துக் கொண்டிருப்பவர்களும் நாம். இன்றைக்கு தொழில் துறையாகட்டும், விளையாட்டு துறையாகட்டும், அல்லது காலநிலை மாற்ற துறையாகட்டும், அனைத்திலும் முன்னேற்றத்திலே தமிழ்நாட்டை கொண்டு உயர்த்தி வைத்திருக்கின்றார். ஆனால் நாம் கேட்கின்ற நிதி என்ன கேட்கின்றோம்? ஜல்ஜீவன் திட்டத்திற்கு நீங்கள் எங்களுக்கு தர வேண்டிய நிலுவை தொகையான மூவாயிரத்தி நூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் அலாட்மெண்ட் ஆகிவிட்டது, தாருங்கள் என்று இன்று வரை வரவில்லை. குழந்தைகளை படிக்க வைக்கின்ற ஆசிரியர்களுக்கான சம்பள பாக்கி மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் தாருங்கள் என்று உரிமையோடு கேட்கின்றோம். ஏனென்றால் கல்வியில் பெண்கள் முன்னேற்றத்தில் தரவரிசையில் முதலிடத்திலே இருக்கின்றது தமிழ்நாடு, தலைகுனியாமல். இன்னமும் அந்த பணம் நம்முடைய கைக்கு வரவில்லை. எங்களுடைய வருமானம் உங்களுக்கு அதிகமாக தருகின்றோம், ஆனால் நீங்கள் எங்களுக்கு தருவதோ மிக குறைந்த தொகை, எங்களுக்கு என்று தாருங்கள் என்று சொன்ன தொகையிலே அதிலும் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாயை குறைத்திருக்கிறார்கள். சரி விகிதமான டெவல்யூஷன் டாக்ஸர் என்று ஒன்று ஒன்று உண்டு. சரி விகிதமான நீங்கள் ஈட்டி தருகின்ற வருமானத்துக்கு ஏற்ற வகையிலே வரி பகிர்வு இருக்க வேண்டும் என்று, அது நாற்பத்தோரு சதவீதம் தான், ஐம்பது சதவீதம் கேட்டோம், இன்னமும் அதை தரவில்லை. மெட்ரோ ரயில் திட்டங்கள் வரவில்லை, கிடையாது. தமிழ்நாட்டிற்கு என்று எந்த விதமான அறிவிப்புகளும் இல்லை. ஆனால் அதனை சமர்ப்பிக்கும் பொழுது ஆய்வறிக்கை, பொருளாதார ஆய்வறிக்கையில் தமிழ்நாட்டினுடைய அரசின் திட்டங்களை பாராட்டி இருக்கிறார்கள். மொத்தம் பதிமூன்று திட்டங்களை ஒன்றிய அரசின் பொருளாதார ஆய்வறிக்கை பாராட்டி இருக்கின்றது. அனைத்து துறைகளிலும் நாங்கள் தலை நிமிர்ந்து இந்திய இறையாண்மைக்கு உறுதுணையாக இருப்பதோடு உங்கள் இந்தியா நம்முடைய இந்தியா என்கின்ற பெருமையோடு வளம் பெறுவதற்காக உழைக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு உரியவற்றை நீங்கள் ஏன் தர மறுக்கிறீர்கள் என்கின்ற ஒரே கேள்வியை இன்றைக்கு இந்தியா முழுமையிலும் இருக்கின்ற தலைவர்களில் மிக காத்திரமாக எழுப்புபவர் நம்முடைய தளபதி மட்டும்தான். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இந்தியா அடுத்த பிரதமரை தீர்மானிக்க அந்த வருகின்ற வேளையிலும் அந்த பிரதமரை தீர்மானிக்கின்ற கிங் மேக்கராக நம்முடைய தளபதி தான் இருப்பார்.